ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு உடனே வைஷ்ணோதேவி கோயிலுக்கு போனோங்க. ஸோ வந்துட்டு நம்ம வெளியில் ரூம் எடுக்கல, இங்கேயே வந்து ஐஆர்டிசியில் வந்து டார்மெண்ட்ரி வந்து எடுத்திருக்கோம்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐஆர்டிசிலேயே வந்து டோர்மெண்ட்ரி ரூம் எடுத்துட்டாங்க. நான் ஏசியில் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ பர் பர்சனுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இப்போ குளிக்கணும், டூ டேஸாக குளிக்கல. ஸோ அதனால் குளிச்சுட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு இங்கே எடுத்தாச்சு. மேலே போக போகிறோம், போவாங்க. ஹே கைஸ், இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஐஆர்டிசி ரயில்வே ஸ்டேஷன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வைஷ்ணவ தேவி மாதாவோட ரயில்வே ஸ்டேஷன். இங்கேருந்து தான் இப்போ நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மணி ஏழு ஆகுது. தெரியுதுங்களா அந்த லைட்டு? அந்த லைட் வெளிச்சம் தெரியுதுங்களா? அங்கே தான் போக போகிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினாலு கிலோமீட்டர் வந்து நம்ம நடந்தே வந்து இப்போ ட்ரெக் பண்ண போகிறோம். வா பாருங்களேன் ரயில்வே ஸ்டேஷனை. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனே சொல்ல முடியாது. நான் முன்ன உங்களுக்கு ரூம்ஸ் காமிச்சிருப்பேன். நம்ம இங்கே ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். அதை வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரூம் எடுத்தாச்சு, குளிச்சுட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே லாக்கர் இருக்குது. தேவையான திங்ஸ் மட்டும் ஒரு பேக் எடுத்துக்கிட்டு மீதி வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் ரூமில் வச்சுட்டு வந்துட்டோம்.
நீங்கள் வைஷ்ணோதேவி கோயிலுக்கு போகணுன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ஒன்று ஆன்லைனில் பண்ணலாம், இல்லை நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேயே இங்கே உங்கள் ஆதார் கார்டை கொடுத்து இந்த மாதிரி ஐடி கார்டு வந்து வாங்கிக்கணும். கம்பல்சரி இருந்தால் தான் மேலே போக முடியும். சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு மினி ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு வந்திருக்காங்க. நூடுல்ஸ் சொல்லியிருக்கேன், வெயிட்டிங்.
பாருங்கள், ஒரு வெஜ்ஜு மேகி வாங்கணும். ஃபிஃப்டி ருபீஸ் இது. சப்பாத்திலாம் அப்படியே டேரெக்டாக கேஸில் சுடுறாங்க, நம்மள மாதிரி சட்டி வச்சுலாம் சுடல.
சவுத் இண்டியனுக்கு சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சவுத் இந்தியா விட்டு வேறு எங்கே வந்தாலும் நமக்கு கொஞ்சம் சிரமம் தாங்க. தேடி பிடிச்சி போகணும். ஒரு சில சவுத் இண்டியன்ஸும் இருக்குது, இருந்தாலும் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி கிடைக்காது. கொஞ்சம் சாப்பாட்டுக்கு நமக்கு சிரமமாக தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி இந்த மாதிரி கிரேவிஸ்லாம் வந்து கிடைக்கும். ஸோ வந்துட்டு நீங்கள் அதை ட்ரை பண்ணுறது எனக்கு கேட்டிங்கன்னா பெஸ்ட்டு.
அவ்வளோதாங்க. இங்கேருந்து ஆட்டோவில் போக போகிறோங்க அடிவாரத்துக்கு. இரநூறுவாங்களாம் ஆட்டோக்கு. ஸோ வந்துட்டு இப்போ ஆட்டோவில் கிளம்ப போகிறோம். காஷ்மீர் காஷ்மீரி பாட்டை போட்டுக்கிட்டு கிளம்பிட்டாருங்க ஆட்டோவில். Auto ride. நம்ம உள்ள என்ட்ரி ஆனது வந்து பார்த்துட்டிங்கன்னா பவன் வழியாக போயிட்டுருக்குங்க. பவன் வழியாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து செக்கப் பண்ணுறாங்க, போலீஸ் செக்கிங். அந்த செக்கிங் முடிச்சுட்டு அவ்வளோதான். இந்த விதம் நம்ம போக போகிறோம். ஸ்டார்ட் ஆயிடுச்சு, போக போகிறோம். வாங்க போவோம். அப்பா ஒரு வழியாக மூணு கிலோமீட்டர் வந்துட்டாங்க. ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது பத்து மணி ஆகுது. மூணு மணி நேரத்தில் மூணே கிலோமீட்டர் தாங்க வந்தோம். பாருங்கள், இதை katra ஃபுல் சிட்டி. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் அந்த நேருக்கு இருக்குது, அங்கே இருக்குது. பாருங்களேன், ஃபுல் சிட்டி இதுதான். கீழே தெரியுதுங்களா நம்ம வந்த வழி?
கீழே வண்டி போகுது பாருங்கள். இதில் போயிட்டு அப்படியே இதில் போயிட்டு இதில் போய் அங்கே போய் அங்கே போய் இப்போ தாங்க இங்கே வந்து சேர்ந்துருக்கோம். இன்னும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாம என்ன மேலே அங்கே லைட்டு தெரியுதுங்களா? அங்கே அந்த வழியாக மேலே இன்னும் போகணுங்க. அப்பா ஒரு மணி நேரம் ஆகுதுங்க ஒரு கிலோமீட்டருக்கு. ரூட்டு செம்ம டஃப்பாக இருக்குது.
குழந்தைங்களோட வரீங்கன்னா பவன் வழியாக கண்டிப்பாக ரொம்ப சிரமங்க. ஏன்னா இங்கே எந்த வசதியுமே கிடையாது, குதிரை அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நீங்கள் பழைய ரூட் வழியாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வசதியுமே இருக்கும். போக முடியலனாலும் குதிரை மூலமாக நீங்கள் மேலே போயிடலாம். ஆனால் இந்த வழியாக ரொம்ப சிரமம். நடந்து போக எல்லாருமே சொல்லுவாங்க புது ரூட் தான் பெஸ்ட்டுன்னு. தயவு செஞ்சு சூஸ் பண்ணவே பண்ணாதீங்க, கண்டிப்பாக முடியவே முடியாது. அது குழந்தைங்களோட போகிறோன்னா நம்மளால் கண்டிப்பாக முடியவே முடியாது. ஸோ நீங்கள் பழைய ரூட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது மேலே போகிறதுக்கு. இங்கே நாங்கள் எந்த ஆப்ஷனும் இல்லாமல் வந்து மாட்டிக்கிட்டோம். இப்போது ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு குழந்தைங்களோட வரீங்கன்னா இந்த ரூட்டு கண்டிப்பாக பாசிபிள்.
முன்னாடி போ, நான் வீடியோ எடுக்கிறேன்.
பட் கை குழந்தைங்களோட பாசிபிளே இல்லை. டெம்பரேச்சர் வந்து பதினோரு டிகிரி செல்சியஸுங்க இப்போது. கண்டிப்பாக சொட்டரோ பெட்ஷீட்டோ இல்லாமல் வந்தோம்னா நம்ம அவ்வளோதான். ஏன்னா எங்களால் வந்து ஹேண்ட் க்ளவுஸே கழட்ட முடியல, அந்தளவுக்கு வந்து மான்சூன் டைமில் இவ்வளோ குளிராக இருக்குது. நமக்கு எங்கே போனாலும் சோறு தான் முக்கியம். முக்கியமான ஒரு நல்ல விஷயம்னு கேட்டிங்கன்னா இதை சொல்லுவேன். கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் பக்கமாக வந்திருக்கோம். வந்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு தர்ஷன் இருந்தது. தர்ஷன்னா வந்து இலவச சாப்பாடு போடுற இடம்.
பாருங்க, இந்த கோயிலோட ஃப்ரீ சாப்பாடுங்க, ஃப்ரீயாக வந்து கிடைக்குது. ஆ இதாங்க போகிற வழி.
நம்ம மிஷின் ஃபெயிலியர்னு தாங்க சொல்லணும் ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ நாங்கள் ரிட்டன் போயிட்டுருக்கோங்க. முடியல எங்களால் சுத்தமாக. கிட்டத்தட்ட வந்து ஆறரை கிலோமீட்டர் வந்துட்டு திரும்பி போயிட்டுருக்கோங்க. மீதி இருக்க ஆறரை கிலோமீட்டர் போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு கஷ்டமாக இருக்குங்க.
பாப்பா நடந்து போகிறாங்க, முன்னாடி கேமராவில் பாருங்க.
போக முடியாமல் நாங்கள் திரும்பி போயிட்டுருக்கோம்.
எத்தனை கிலோமீட்டர் போ போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டி நம்பர்னு சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோமீட்ரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு மீட்ரு போயிருக்கோம். சரிங்களா? ஒவ்வொரு இதுக்கும் இருக்கும். இங்கே மூணு கிலோமீட்டர் முந்நூற்றி எழுபத்தஞ்சு இருக்குங்களா? அடுத்து அந்த போனீங்கன்னா மூணு கிலோமீட்டர் நானூறு மீட்டருன்னு இருக்கும். அடுத்து அடுத்து அதாவது ஒவ்வொரு இருபத்தஞ்சி மீட்டருக்கும் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதை நீங்கள் போகிற இது எவ்வளோ கிலோமீட்டருன்றது. நீங்கள் எவ்வளோ கோயில் வந்துருச்சா கோயில் வந்துருச்சான்லாம் பார்த்துட்டு இருக்க வேணாம். உங்களுக்கு என் எப்போ அது பதிமூணு கிலோமீட்டர்னு வருதோ, சரி பன்னெண்டு கிலோமீட்டர்னு வருதோ, அப்போ தான் உங்களுக்கு கோயில் வருதுன்னு அர்த்தம். ஸோ வந்துட்டு அதை பார்த்துட்டு நீங்கள் நடந்துகிட்டே இருக்கலாம். சரிங்களா? சரிங்களா? அப்படியே செங்குத்தாக இருக்குங்க, தெரியுதுங்களா? அப்படியே இறக்கமாக போகிறது முடியலைங்க, செம்ம டஃப்பாக இருக்குது. குழந்தைங்களோட வரவங்களாம் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டங்க. அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுட்டு வாங்க.
நாங்கள் பண்ண தப்பை மட்டும் நீங்கள் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. என்னென்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் என்றைக்கு அங்கே katra ரீச் ஆகுறீங்களோ அன்றைக்கி ஃபுல் டே, அதாவது நெக்ஸ்ட் டே வந்து ஏறுற மாதிரி பிளான் பண்ணுங்கள். அன்றைக்கி தயவு செஞ்சு ஏறாதீங்க. ஏன்னா நிறைய டைம்னஸில் இருப்பீங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் ஏற முடியும். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா, குழந்தைங்களோட போகிறீங்கன்னா நீங்கள் தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க. என்ன கேட்டிங்கன்னா வேண்டான்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ வந்துட்டு பெட்டர் ஆப்ஷன் நீங்கள் பழைய ரூட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்படி போய் மேலே போக ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். வைஷ்ணோதேவியை வழிபடுறவங்களுக்கு எங்களோட ஹார்ட்ஃபுல் பெஸ்ட் ஆஃப் லக்.